முடிஞ்சிட்டு இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஒரு தேனிலேருந்து கண்ணன் ரோடு அனுப்பிச்ச கட்டை. உள் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். தேனிலேருந்து கண்ணன் ரோடு அனுப்பிச்சாரு. இது ரெண்டாவது கட்டை ஃபினிஷிங் வேலை முடிந்து விட்டது. அடுத்தது மேல் வேலை இருக்குது. மேல் வேலை முடிச்சுட்டு தேனிலேருந்து கண்ணன்ற ஒரு ரெண்டாவது கட்டை சரி பண்ணுறது. ஃபஸ்ட்டு கட்டை ரெடி ஆகி போயிடுச்சு. இது ரெண்டாவது கட்டை ரெடி பண்ணுறோம் பாருங்கள். இந்த கட்டை மறுபடியும் ஃபினிஷிங்கில் காமிக்கிறேன். எப்படி இருக்கு பாருங்கள். இந்த கட்டை ரெடி பண்ண உடனே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இந்த கட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தேனிலேருந்து கண்ணன்ற ஒரு அனுப்பிச்சாரு. இது ரெண்டாவது கட்டை எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ ஃபுல்லாக ரஃப்பாக பண்ணியாச்சு. இப்போ அடுத்து ஃபினிஷிங்கில் காமிக்கிறேன். தேனிலேருந்து கண்ணன்றவங்க அனுப்பிச்சி விட்டாரு. இது ரெண்டாவது கட்டை ரெடி பண்ணுறது. இந்த கட்டை எப்படி இருக்கு பாருங்கள். இது இன்னும் ஃபினிஷிங்கில் எப்படி ஆகுது பாருங்கள். நல்லா சூப்பராக ஆக்கிடுறேன். ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் எப்படி இருக்கு பாருங்கள். தேனிலேருந்து கண்ணன்ற ஒரு அனுப்பிச்ச கட்டை ரெண்டாவது கட்டை இது பாருங்கள். இப்போ ஃபினிஷிங் பண்ணியாச்சு. பாலிஷ் போட்டு இந்த கட்டையை எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.